பால் பாட்டலுடன் குட்டி யானையை தாய் யானையுடன் சேர்க்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
முன்னாடி போங்கப்பா தம்பி.
கோவையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பெண் காட்டு யானை மருதமலை அடிவாரத்தில் உடல் நலம் பாதிப்படைந்து இருந்தது. பின்னர் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து பெண் காட்டு யானை குணமாகி அதன் பின்னர் வனத்திற்குள் அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் பின்னர் தாய் யானையுடன் இருந்த குட்டி யானை 1-6-2024 அதிகாலை சுமார் 5:30 மணி அளவில் மற்றொரு தாய் யானையுடன் வனப்பகுதியில் சென்றது. இந்நிலையில் இன்று காலை பச்சான்வயல் என்ற இடத்தில் யானைக்குட்டி நிற்பதாக வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த வனத்துறையினர் அந்த குட்டி யானையை மீட்கப்பட்டு யானை மடுவு என்ற இடத்தில் அந்த தாய் யானையுடன் குட்டி யானையை சேர்க்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் வனச்சரகர் அருண் மற்றும் திருமுருகன், கால்நடை மருத்துவர் சுகுமாரன் ஆகியோர் தாய் யானையுடன் சேர்க்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் நேசராஜ்.